எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 95 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஒரு Bakery ஷாப்பில் வந்து திறந்த வெளியிலே வந்து பாதாம் பால் விற்றுருக்காங்க. அதை வந்து நோட் பண்ணியிருக்காங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே எக்ஸ்பிரி ஆனது என்னன்னு தெரியல, அது அப்படியே வந்து லீக்கேஜ் மாதிரி வச்சுருந்தாங்க. இது தொடர்பாக ஐயங்கார் Bakery வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து விசிட் பண்ண வரும்போது மாட்டியிருக்காங்க. இது ஒரு சில இடங்களில் நடக்குது, இது வந்து பிடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மை சம்பவம், நியூஸ் அப்டேட் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நான் இதை வந்து share பண்ணுறேன். ஐஸ்கிரீம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லை, எக்ஸ்பிரி ஆனது. தென் திறந்த வெளியில் பாதாம் விற்பனை செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபுட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சோதனை பண்ணியிருக்காங்க, அதில் மாட்டியிருக்காங்க. ஐயங்கார் பேக்கரிங்க நேமு ஒரே ஒரு பேக்கரியில் நடந்ததுனால எல்லா ஐயங்கார் பேக்கரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ப்ராப்ளம் வந்து இஷ்யூஸ் வந்து போகும் கண்டிப்பாக. எல்லோரும் க்ளீன் அண்ட் நீட்டாக வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க. உங்கள் பேக்கரியை நம்பி தான் பல பேர் வந்து வாங்கி சாப்பிட்டுட்ருக்காங்க. அதுக்கு என்றைக்குமே வந்து குறை வச்சிடாதீங்க ப்ளீஸ். ஒரு பிராண்டு வளரணும்னா அதோடைய குவாலிட்டி, then good service இதெல்லாமே ப்ராப்பராக இருந்தால் தான். ஒரு நபர் தப்பு பண்ணுறதுனால என்டையருமே வந்து பார்த்திங்கன்னா என்டையர் Bakery பிரான்ச்சஸ்க்குமே வந்து ப்ராப்ளம் வரும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, ஓகேங்களா? யாரும் உங்களை வாட்ச் பண்ணல, உங்களை வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சி உள்ளே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற மாதிரி தான் இன்றைக்கி மாட்டியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் நடக்கும். ஃபுட்டு டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு ஜாப். ஒரு டாக்டர் தொழில் எப்படியோ உயிரை காப்பாற்றுறது, இது வந்து ஃபுட்டு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுற அனைத்து மெம்பர்ஸும் க்ளீன் அண்ட் நீட்டோடு வந்து எந்த ஒரு பொருளை செய்து கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மக்கள் சாப்பிடக்கூடிய பொருள் அனைத்து பொருளையும் அது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்கணும், தரமான பொருளாக இருக்கணும், நல்லா ப்ராப்பராக க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுக்கணும் இடத்த. ஸோ நான் மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு இடம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.